திமுகவை வீழ்த்துவதற்கு ஒரு மகத்தான கூட்டணி வரணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் தான் பாஜகவோடும் கூட நம்ம போகலாம். பாமக, பாஜக, தேமுதிக போன்ற கட்சிகள் வருகிற பொழுது அங்கே ஒரு இருபது இருபத்தி மூணு சதவீதம் AIADMK வாக்குகள், ஒரு பதினெட்டு பத்தொம்பது சதவீதம் பாஜகவுடைய வாக்குகள் இருக்குது. இதை தாண்டி வெளியில் இருக்கிற சிறிய சிறிய கட்சிகள் வர்றபோது ஒரு கணிசமான வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பார்வை இருக்கிறது. ஏன்னா அரசுக்கு எதிரான அந்த மனநிலையை பயன்படுத்தி கொள்வதற்கு இந்த கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, திமுகவை வீழ்த்தும் என்று நம்பினால்தான் மக்களும் வாக்களிப்பாங்க, தொண்டர்களும் தீவிரமாக களப்பணி ஆற்றுவாங்க. எனவே தான் இந்த கட்சியை வலுப்படுத்துவதற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும்னு மிக தாமதமாவது இந்த வேலையை உள்ள இறங்கியிருக்கிறார். இப்போ நேற்றைய நடைபெற்ற கூட்டத்தில் சொல்லியிருக்காரு, தென் மாவட்டத்தில் சிவகாசி, தென்காசி, விருதுநகர் அந்த பகுதியில் இருக்கிற பூரா திமுக மாவட்ட செயலாளரோட தொடர்பு இருக்கிறான்னு என்கிட்ட ஆதாரம் இருக்குது, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே, ஆதாரம் வச்சுக்கிட்டு என்ன சரி.
ம். திருச்சியில அமைச்சர்கள் கூட எல்லாம் தொடர்புல இருக்கீங்க.
ஆ அதை தான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு விஷயத்தை நம்ம இதிலே நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். சென்னையைச் சேர்ந்த ஒரு முக்கிய மாவட்ட செயலாளரை கூப்பிட்டு நேரடியாக பேசியிருக்கார். பொதுச் செயலாளர் EdappadiPalaniswami பேசியிருக்காரு. நீங்கள் தினமும் திமுக எம்எல்ஏ அலுவலகத்துக்கு போகிறீங்க, திமுக தொடர்புடைய நிர்வாக அலுவலகத்துக்கு போகிறீங்க, அவங்களுக்கு சாதகமாக செயல்படுறீங்கன்னு எனக்கு நிறைய புகார்கள் வருகிறது. ஏன்னா இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்கன்னு எச்சரிக்கை கூட கொடுக்கல. உடனே அவர் சொல்லியிருக்கார், அண்ணா அந்த பிஸ்னஸ்ண்ணே அதை விட்டுருங்க, நீங்கள் கட்சிக்கு என்ன வேலை செய்ய சொல்கிறீங்களோ, என்ன செலவு பண்ண சொல்கிறீங்களோ செய்கிறேன் அப்படின்னாராம்.
ம்.
உடனே எடப்பாடி குரலை உயர்த்தி, ஏங்க அம்மா இருந்தால் இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசுவீங்களா, பேசிகிட்டு இருக்க முடியுமா கட்சியில் அப்படின்னு. இவர் மாவட்ட செயலாளர் எந்திரிச்சிட்டாராம், அம்மாவை பற்றியெல்லாம் இப்போ பேசாதீங்கன்னு போயிட்டாராம்ப்பா ஒரு மாவட்ட பொதுச் செயலாளர்கிட்டயே.
பொதுச் செயலாளர்கிட்டயே. ம்.
அப்போ எந்த அளவிற்கு இவருக்கான அந்த அந்த ஹோல்டு
ஆஹ் அந்த தலைமைங்கிற அந்த இது Jayalalitha எம்ஜிஆர் அளவுக்கு EdappadiPalaniswami கிட்ட அந்த தலைமைக்கான ஒரு இது இல்லைன்றீங்க.
ஆமாம், நீங்கள் சொல்லி Jayalalitha காலத்தில் இப்படி ஒரு நிலை இருந்ததுன்னு நான் யோசிச்சு பாருங்களேன்.
மினிஸ்டரை அடுத்தடுத்து உடனே உடனே மாத்திடுவாங்க.
அதை உடனே உடனே தகவல் கிடைச்ச உடனே விசாரிப்பாங்க, ஆதாரபூர்வமாக இருந்தால் உடனே வெளியேற்றிடுவாங்க, யாராக இருந்தாலும் தலைமை கழக பொறுப்பில் இருந்தால் வெளியேற்றிடுவாங்க.
ம். எந்த பொறுப்பா இருந்தாலும். ம்.
ஆனாலும் அந்த மாதிரி செயல்படுவதற்கு இவருக்கு வந்து இன்னும் அதுக்கான பவர், ஒரு பொதுச் செயலாளருக்குள்ள பவர். அவரே சொன்னார்ல, தலைமையும் மதிக்கலை கட்சியும் மதிக்கலைன்னு.